ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஓம் ஸ்ரீ சத்குரு பகவான் பாட்டி சித்தரின் லீலாமிருதம் பனிரெண்டு. ஒரு முறை திரு மதனகோபால் அவர்களும் அவரது உற்ற நண்பர் திரு யுவராஜ் அவர்களும் கொல்லிமலைக்கு யாத்திரை செல்லலாம் என முடிவெடுத்து அதற்கு முன் நம் பாட்டியிடம் ஆசியும் அனுமதியும் பெற்றுச் செல்லலாம் என்று பாட்டியை பார்க்க வந்தனர். பாட்டியிடம் கொல்லிமலை யாத்திரைக்கு அனுமதி கேட்க பாட்டி மிகவும் சாந்தமாக யோசித்து மிக இயல்பாக மிருதுவாக திரு மதனகோபால் அவர்களை பார்த்து பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும் என பரிவுடன் ஆசி வழங்கி வழி அனுப்பி வைத்துள்ளார் நம் பகவான் பாட்டி சித்தர். ஆசீர்வாதம் செய்ததோடு இல்லாமல் எங்கிருந்தோ இரண்டு ரப்பர் பேண்டுகளை எடுத்து ஏதோ மந்திரம் சொல்வது போல் முணுமுணுத்துக் கொண்டே இவர்கள் இருவரது விரல்களில் அணிவித்தும் உள்ளார் நம் பகவான் பாட்டி சித்தர். பின்னே திரு மதனகோபால் மற்றும் அவரது நண்பர் யுவராஜ் அவர்களும் கொல்லிமலை யாத்திரையில் சில ஆபத்து நிறைந்த பகுதிகளில் இரவு நேரத்தில் எந்த வகையான பயமும் இல்லாமல் பயணம் செய்து இரவு முழுவதும் சில சித்தர்கள் குகைகளில் தங்கியிருந்து விட்டு பத்திரமாக கொல்லிமலையில் இருந்து கீழே வரும்போதுதான் அங்கிருந்த ஒரு சிலர் கூறினார்கள், இவர்கள் இருவர் தங்கியிருந்த பகுதி எல்லாவித ஆபத்தும் நிறைந்த அபாயகரமான பகுதி என்று. ஆனால் நம் பாட்டியின் அருட்காப்பு எவ்வித அசம்பாவிதத்திற்கும் இடம் கொடுக்காமல் இவர்கள் இருவரின் பயணத்தை வெற்றிகரமாக வழி நடத்தியதை நினைத்து நண்பர்கள் இருவரும் நன்றி நிறைந்த மகிழ்ச்சி அடைந்தனர். அதேபோல் ஒரு முறை பாட்டியிடம் இப்பொழுது பாட்டியை புகைப்படம் மற்றும் வீடியோ எடுக்கும் பாக்கியம் திரு மதனகோபால் அவர்களுக்கு கிடைக்கப்பட்டது. அன்றைய தினத்தன்று பாட்டி மிக சாந்தமாக சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக பக்தர்கள் பாட்டியை பூஜை செய்வதற்கு அனுமதித்தும் மிகவும் அமைதியாகவும் தெய்வீக நிலையிலும் காட்சி கொடுத்தார்கள். திரு மதனகோபால் அவர்கள் பாட்டியை புகைப்படம் எடுப்பதில் மும்முரமாக இருப்பதை கண்ட பாட்டி, இங்கே வா என பாட்டி திரு மதனகோபால் அவர்களை அழைத்தார்கள். திரு மதனகோபால் அவர்களோ இருங்க பாட்டி என கூறி புகைப்படம் எடுப்பதிலேயே முனைப்பாக இருந்தார். கோபமடைந்த பாட்டி, டேய் வாடா இங்க என சத்தம் போட உடனே பாட்டியின் அருகாமையில் திரு மதனகோபால் அமர நம் பகவான் பாட்டி சித்தர் வாஞ்சையுடன் என்னை அம்மான்னு சொல்றியாடா என்று கூறி வாஞ்சையுடன் திரு மதனகோபாலின் தலையை வருடி அங்கே இருந்த உணவை தனது கைகளில் திரு மதனகோபாலிற்கு ஊட்டிவிட்டு ஆசீர்வாதம் செய்தார்.
திரு மதனகோபால் அவர்களின் விழிகளிலோ நீர்வீழ்ச்சி ஆனந்தத்தில். பாட்டியின் பாசத்தால் திரு மதனகோபால் அவர்கள் திக்குமுக்காடி போனார். இந்த லீலை நடப்பதற்கு இரண்டு நாட்கள் முன்புதான் தனது நண்பர்களிடம் பாட்டியை தனது அம்மா என பாவித்து திரு மதனகோபால் பேசியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதை தனது ஞான திருஷ்டியால் தெரிந்து கொண்ட நம் பாட்டி திரு மதனகோபால் அவர்களுக்கு தாயாகவே மாறிவிட்டது மிகப்பெரிய ஆச்சரியம் தந்தது. பாட்டியின் நாராயணி புகைப்படம் இருக்குது அல்லவா, அதை எடுத்த பெருமை திரு மதனகோபாலை சாரும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெய் குரு பாட்டி, ஜெய் குரு பாட்டி, நற்பவி பாட்டி.